கண்டவரையே தொழுவோம் எதுவும் இல்ல உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை ஆகாதது எதுவும் இல்லை உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை அகிலம் அனைத்தையும் உண்டாக்கியாளுகின்றேன் அகிலம் அனைத்தையும் உண்டாக்கியாளுகின்ற து எதுவும் இல்லை உம்மாலாகாதது எதுவும் இல்லை ஆகாதது எதுவும் இல்லை உம்மாலாகாதது எதுவும் இல்லை துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் பெற்றுண்டு மடிய செய்தி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் தங்களுக்குண்டு மடிய செய்தி உம்மாலாகும் எல்லா பாகும் உம்மாலாகும் எல்லா பாகும் ஆகாதது எதுவும் இல்லை உம்மாலாகாதது எதுவும் இல்லை ஆகாதது उमाल வாசலிலே அலங்கோல முடவன் என்று நடந்தானேயே சுனாமத்தில் அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் நடந்தானே சுனாமத்தில் உம்மாலாகும் எல்லா பாகும் மேலொருமாய் உம்மாலாகும் எல்லா பாகும் சென்றவனை கரம் பிடித்து தூக்கிவிட்டீ கண்ணீரை கண்டதாய் கல்லறை சென்றவனை கரம்பிடித்து தூக்கிவிட்டீ உம்மாலாகும் எல்லாமாகும் உம்மாலாகும் எல்லாமாகும் ஆகாதது எதுவும் இல்லை உம்மாலாகாதது என்னவும் உண்டாக்கி ஆளுகின்றேன் அகிலம் மனைத்தையும் உண்டாக்கி ஆளுகின்றேன் ஆகாதது எதுவும் இல்லை எசுவாலாகாதது இல்லை ஆகாதது எதுவும் இல்லை ஆகாதது எதுவும் இல்லை ஆகாதது எதுவும் இல்லை பரலகம் பூலோகம் பாதாளம் எனப்பட்ட இந்த உலகங்களிலும் அடங்காமல் சர்வ நன்மை சம்பூரணமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிதாசுதன் இஸ்பிரித்து சாந்தி என்னும் பரம திருத்துவ ஏக தேவனாகிய தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறோம் நீதி உள்ளதுமாய் உன்னதமுமாய் நேசிக்கத்தக்கதுமாய் இருக்கிற சர்வேசனுடைய திருச்சித்தமானது எல்லா காரியங்களிலும் நிறைவேறவும் துதிக்கப்படவும் என்றென்றைக்கும் மேன்மையாய் வாழ்த்தப்படவும் கடவதாக ஓ நித்திய கடவுளே சர்வ மகிமை பரலோகத்தின் மேலும் அடங்கத்தக்கதல்லவே இதோ தேவரருடைய இரக்கம் நிறைந்த பாதார விதத்தில் சாஸ்தாங்கமாக விழுந்து கிடக்கும் அபாத்திரவனாகிய உமது அடியானை கடைக்கண்ணால் பார்த்தள்ளோம் நான் அதிக வணக்கத்துடன் சர்வ உடைய ஆண்டவரிடத்திலும் அவருடைய மகா பரிசுத்த பரிசுத்த சிந்தனை வாக்கு கிரியைகளால் கட்டிக்கொண்ட கொடூர பாவங்களை சங்கீர்த்தனம் செய்கிறேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே இப்பாவங்களுக்காகவும் இன்னும் நான் கட்டிக்கொண்ட மற்ற எல்லா பாவங்களுக்காகவும் சிந்தனையாலும் கிரியையினாலும் தேவரிருடைய மகிமை பொருந்திய திரு பார்வையை விரோதித்து தேவரிருடைய கோபாகிரியை என் பேரில் திருப்பிக் கொண்டிருக்கபடியினாலும் மகா உருக்கத்தோடு மனம் நொந்து அழுது கஸ்தி தங்களை தாங்களே தவத்தால் உடுக்கி பாவங்களுக்கு உத்தவ மனசாபம் பட தீர்மானித்து அப்படியே செய்கிறவர்களின் பாவத்தை மன்னிப்பதாக தேவரீர் உமது பட்சத்தின் மிகுதியால் வெளிப்படுத்தி இருக்கிறீரே ஆகையால் நான் என் மனசாட்சிக்கு விரோதமாய் கட்டிக்கொண்ட பாவங்களையெல்லாம் தேவரீரிடத்தில் வெளியரங்கமாய் எடுத்துக்காட்டி சரியான மனஸ்தாபத்தோடு தேவரீருக்கு என் நல்ல ஆசைகளை காணிக்கையாய் ஒப்புக்கொடுக்கிறேன் ஆண்டவரே நான் செய்த பாவங்கள் என்னை பரம காரியத்திற்கு நம்பிக்கை வைக்க துணிவு கொடுக்கவில்லையே தேவரீர் மகா தயாலத்தால் எங்களுக்கு ஒரு இரட்சகரையும் எங்களுக்கு சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து சிலுவை மரத்தில் அறையுண்டு திரு ரத்த வெள்ளத்தை சொரிந்து உயிர் விட்டு பரலோகத்திலே தேவரோடைய பரிசுத்த நீதி சலத்திலிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை என்றென்றைக்கும் ரட்சிக்கிற ஏற்படுத்தியிருப்பதால் அவர் மூலம் பாவிகளாகிய எங்களுக்கு நித்திய இலைப்பாட்சி கிடைக்கும்படி செய்திருக்கிறீரே இயேசு கிறிஸ்துநாதருடைய மத்தியஸ்தினாலும் சகல அச்சிஸ்டவர்களின் வேண்டுதலினாலும் நான் தேவரிடத்தில் இரக்கத்தையும் தையையும் பெற எனக்கு நியாயம் உண்டு சிறந்த மகிமை புரிந்திய பரலோக பூலோக ஆண்டவரே என் பேரில் இறக்கம் வைத்து என் பாவங்களை மன்னித்து வான் வீட்டில் நித்திய ஜீவனை அடைய செய்தருளும் சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் என் பாவங்களுக்கு தக்க உத்தம மனசாபத்தை கட்டளையிட்டு எனக்கு பாவ விமோசனம் அழைக்க கடவது ஆமே மேலும் நான் இன்று என் பலவீனத்தால் உள்ளாக இருந்த அநேக ஆபத்து துன்ப சோதனைகளில் இருந்து என்னை காத்து ரட்சிக்கிறதற்காக மிக்க நன்றியறிந்த சோஸ்திரம் புரிகிறேன் ஓ என் ஆண்டவரே தேவரில்தான் என் சிருஷ்டிகர் பட்சமுள்ள என் பாதுகாவலர் என் ஜீவியத்தின் முடிவானவர் என் இறக்கையின் மேலான சம்பூரனார் ஆகையால் தேவரின் திருமுகத்தில் பாய்கிற சதாகால சந்தோஷத்தின் ஜோதி பிரகாசத்தை கொண்டு நான் உமது திரு இறக்கையின் நிழலில் நித்திய இலைப்பாட்சி அடைய செய்திரு தேவரிற்கு சகல ஜீவராசிகளும் எப்பொழுதும் கீழ்ப்படிந்து துதியும் சோசிரமும் நமஸ்காரமும் செய்ய நாங்கள் பகல் பொழுதில் உழைக்கவும் ராணத்தில் இலைப்பார நித்திரை செய்யவும் தேவரிர் ஏற்படுத்தி இருக்கிறபடியால் இன்றிரவு என்னை தேவரீருடைய கண்காணிப்பான பாதுகாவலில் வைத்துக்கொள்ள கொள்ள மன்றாடுகிறோம் நான் இனிமேல் தேவரருடைய திருப்பணிகளை செய்யவும் தேவரிற்கு விசுவாசத்தோடு நன்றி செலுத்தவும் இப்பொழுதும் மிதமான நித்திரை செய்யவும் பாவ சோதனை ஆபத்து துன்பங்களில் இருந்து தப்பித்துக்கொள்ளவும் உமது திருவுண செயலின் விதி என்னை காக்கவும் உமது பரிசுத்த சமணசுக்களை என்னை சுற்றி கொண்டு கண்விழிப்பாய் இருக்கவும் செய்திடலாம் தேவரீர் அப்படி சித்தம் கூர்ந்தால் நான் நாளுக்கு நாள் என் பாவங்களை ஒழித்து புதிய செயல்களை அடைந்து தேவரீருடைய பரிசுத்த கற்பனைகளை சம்பூரணமாய் அனுசரித்து தெய்வ பயத்தில் விருத்தியாகி உமக்கு நல்ல ஊழியம் செய்வேன் ஆமேன் கிருபை தயாளம் நிறைந்தவருமாய் எங்கள் நேச வணக்கத்துக்கு உரியவருமாய் இருக்கிற பிதா பிதாவாகிய அச்சிஸ்டர் சூசியப்பரே தேவரீரை மன்றாடி தேவரீருடைய அடைக்கலத்தை தேடி உம்மிடத்தில் நான் இறந்து கேட்டதை அடையாமல் போனதில்லை என்று அச்சிஸ்டர் தெரசமாள் நிச்சயத்ததாக நினைத்திருலும் என் அன்புள்ள தகப்பனாரே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு நான் உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன் பெருமூச்சு தெரிந்த அழுது பாவியாய் பாவியாயிருக்கிற நான் உமது தயாளத்திற்கு காத்து கொண்டு உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுகிறேன் மிகவும் இரக்கமுள்ள பிதா பிதாவாகிய அச்சிஸ்டர் சூசியப்பரே குறையும் தகுதியுமற்ற என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரராய் கேட்டு கிருபை புரிந்தருளும் பிரார்த்திக்க கடவோம் சர்வேஸ்ரா சுவாமி முத்து பெற்ற செவேரியாரருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் செய்த அற்புதங்களினாலேயும் சிந்து தேசத்தில் உள்ள ஜனங்களை தேவர திருச்சபையிலே அழைத்து சித்தமானீரே அவருடைய நல்ல புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய உயிர்த மாதிரிகளை அனுசரிக்க அனுகிரகம் செய்திடலோம் இந்த மன்றாட்டுகளை எல்லாம் சேசுநாதனுடைய திருமுகத்தை பார்த்து தந்துடலும் ஆமே உரைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெருக புதிய உரைகள் வருக புலங்களாலே மனிதன்னிதனை அறியலா உரையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக ும் பூக்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவரா சம புகழ்ச்சி என்று திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப நீவேப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Ah, அவதம் திரு அன்பே போற்றி அரு திரு தூயாவே போற்றி அவதம் திருநானம் போற்றி அரு திரு அன்மை மறியான் போற்றி அவதம்